இந்த காணொளியை காண வந்திருக்கும் உங்களுக்கு நவசக்தி பூஜா யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த காணொளியில நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க. இந்த பூஜை இயந்திரங்கள், அதாவது பரிகார யந்திரங்கள், கடவுள்களுக்கு நம்ம இந்த மந்திரங்களை எழுதி சிறப்பான முறையில அதற்கான முறையில நாம வரைஞ்சி எழுதி அந்த வழிபடுற இயந்திரங்கள் வந்துட்டு மூட நம்பிக்கையா, அதுக்கப்புறம் தாயத்துகள், அதாவது ரக்ஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி தாயத்துகள் உடம்புல கட்டும்போது சில விஷயங்களுக்காக வந்துட்டு தாயத்துகள் பண்ணி கொடுப்போம். சில பேர் கையில கட்டணும், சில பேர் இடுப்புல கட்டணும், சில பேர் சில தாயத்துகள் வந்து கழுத்துல போட வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையா? நிறைய பேர் வந்து இந்த யந்திரங்கள், தாயத்துகள், ஜோதிடம், இப்படி எல்லாத்தையுமே வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு ஒரே வரியில ஒதுக்கிடுவாங்க. அதை பத்தியே தான் நாம இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். முதல்ல வந்து இது மூட நம்பிக்கை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாங்க சொல்ல விரும்புற ஒரு விஷயம், ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்குமான ஒற்றுமை என்னென்ன இருக்குது. ஆன்மீகமும் அறிவியலும் பாத்தீங்கன்னா ஒரே நேர்கோடுல பயணிக்கிறது தான். ஆன்மீகம் வந்து இயற்கையிலிருந்து உருவாயிருக்குது, அறிவியலும் எல்லாம் இயற்கை சார்ந்தது தான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு வருடம் அப்படின்றது பனிரெண்டு மாதங்கள் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் ராசிகள் மொத்தம் எத்தனை ராசிகள் இருக்கு தெரியுமா? பனிரெண்டு ராசிகள் தான் இருக்குது. இந்த பனிரெண்டு மாதங்களாக ஒரு வருடம் பிரிக்கப்பட்டதற்கும் இந்த ராசிகள் வந்து பனிரெண்டு ராசிகளாக பிரிக்கப்பட்டதற்கும் சம்பந்தம் இருக்குது. இதை பத்தி நம்ம முழு விளக்கமா உள்ள போய் சொல்ல முடியாது, காணொலி ரொம்ப பெருசாயிரும். இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அணு அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா அதனோட அடிப்படை துகள்கள் வந்து மூன்று. என்னெல்லாம்? Neutron, electron, proton. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் மூன்று தான். உயிர், மெய், இயக்கம். இந்த மூன்று தான் எல்லா உயிர்களுக்குமான இயற்கை கொடுத்திருக்கிற அடிப்படை. நவக்கிரகங்கள் நம்ம எல்லா கோயில்கள்லையும் ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட கோயில்களில் கூட நவக்கிரகங்கள் சந்நிதி இருக்குது, நாம வழிபட்டுட்டு வரோம். ஆனா நம்ம சூரிய குடும்பம் இதெல்லாம் அறிவியல் பூர்வமா வந்து நிரூபிக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டது பாத்தீங்கன்னா சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் இருக்கும். அப்ப அந்த காலத்துல இருந்து ஆன்மீகத்துல வந்து அப்பவே இதை தெரிஞ்சு வச்சு நம்மளோட பஞ்சாங்க சாஸ்திரத்தை எடுத்தோம் அப்படின்னா என்னைக்கு அமாவாசை வருது, என்னைக்கு பௌர்ணமி வருது, இப்படி எல்லாமே தெரிகிறது. இப்படி ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்குமான ஒற்றுமை நிறைய விஷயங்கள்ல இருக்குது. ஜோதிடம் அப்படின்றது வந்து முழுவதுமாக இது வந்து ஒரு பொய் பித்தலாட்டம் அப்படின்னு நம்ம ஒதுக்க முடியாது.
அதே நேரம் ஜோதிடம் அப்படின்றது நூறு சதவீதம் எல்லாமே சரியா வேலை செய்யும் அப்படின்னு நம்ம அதுக்கு வந்து அக்மார்க் முத்திரை கொடுக்க முடியாது. ஏன்னா விதியை வந்து யாராலையும் வெல்ல முடியாது. ஜோதிடம் மூலமாவே எல்லாருக்கும் என்ன நடக்கும், அதை நம்ம பரிகாரம் மூலமா எப்படி மாத்தலாம் அப்படின்னு எல்லாருக்குமே எல்லாரும் பண்ண முடியுது அப்படின்னா மனிதன் எல்லாருமே வெற்றியாளனா மாறிடலாம். யாருமே எதுக்கும் நம்ம கஷ்டப்பட வேண்டிய வேலையே இருக்காது. சோ ஜோதிடம் அப்படின்றது நூறு சதவீதம் வந்து எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வல்லமைப்படுத்துது, எல்லாத்தையும் கணிக்கக்கூடிய வல்லமைப்படுத்துது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் அதே நேரம் நாம் ஜோதிட சாஸ்திரப்படி நமக்கு வந்து என்ன கிரக பலன்கள் நடந்துட்டு இருக்குது, என்ன தசா புத்தி இருக்குது, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை வச்சு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த தெய்வத்தை வந்து முழு மனதோட முழு நம்பிக்கையோட அந்த தெய்வத்திற்குரிய அந்த தெய்வத்தை சந்தோஷப்படுத்துறதுக்குரிய சில மந்திரங்களை சொல்லி வழிபடும் பொழுது நமக்கு வரக்கூடிய தீமைகளின் அளவை குறைத்து கொள்ளலாம், நன்மைகளின் அளவை அதிகரித்துக் கொள்ளலாம். மற்றபடி தீமையை வந்து முழுவதுமா விளக்கிடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அது வந்து ஜோதிட சாஸ்திரம் கிடையாது. சில பேர் வந்து ஜோதிடம் பார்க்கறவங்க வந்து பரிகாரன்ற பேர்ல விபரீதமான காசு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப தப்பு. அதை நம்பி நாம போய் ஏமாறுறோம் அப்படின்னா அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. நிறைய பேர் வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றது. ஸோ நீ ஜோதிட சாஸ்திரம் கற்று தேர்ந்திருக்கிற அப்படின்னா அந்த உன்னோட தொழிலுக்கு என்ன கூலியோ அதை வாங்கிக்கிட்டு நம்ம ஜோதிடம் சொல்லலாம். பரிகாரங்கள் போய் கடவுள்களை வணங்குங்கன்னு சொல்லலாம். மற்றபடி தேவையில்லாம இவ்வளவு செலவு பண்ணணும் அவ்வளவு செலவு பண்ணணும் அப்படியெல்லாம் சொன்னா கண்டிப்பா அது மூட நம்பிக்கையில தான் சேரும் அப்படின்றது எங்களோட தனிப்பட்ட கருத்து. ஜோதிட சாஸ்திரங்கள்லயே நிறைய வகைகள் இருக்குது. கைரேகை ஜோதிடம், அகஸ்தியர் ஆருடம், பிரசன்னம் பார்க்கறது, பள்ளி சாஸ்திரம், வெற்றிலைப்பாக்கு ஜோதிடம் கிராமங்கள்ல இருக்கும் பாத்தீங்கன்னா, அருள்வாக்கு கேட்டல், குறியாடி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் வழி வழியா நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்து வந்துட்டு இருக்கிறதா. இப்ப யாரும் புதுசா அப்படி உருவாக்கிறது இல்ல. இத கையாளுற நபர்கள் மனிதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இதை வந்து நூறு சதவீதம் நேர்மையா கையாளுறவங்களும் இருக்கிறாங்க. இதுல எல்லா விஷயம் இந்த உலகத்துல எல்லா விஷயத்திலும் இருக்கிற மாதிரி இதுலயும் சில பொய்கள் வந்து நடுவுல உள்ள கலந்துறதுனாலதான் நிறைய பேர் இந்த மாதிரி ஜோதிடம், தாயத்து இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படின்ற பேச்சு வர்றது. இன்னைக்கு எல்லாமே வந்து நேர்மறை எதிர்மறை ரெண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த விஷயம் உண்மையில நூறு சதவீதம் நேர்மையாக உண்மையாக இருந்தாலும் கூட அதுலயும் ஒரு பத்து பேர் வந்துட்டு எதிர்மறை கருத்துக்களை சொல்லுவான். அதுதான் இன்றைய வாழ்க்கை முறை. அதனால ஜோதிடத்தை வந்து ஜோதிடம், இந்த தாயத்து, இந்த பூஜை, நாங்க சொல்ற அந்த பூஜை யந்திரங்கள், இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு முழுவதுமாக ஒதுக்கக்கூடியது அல்ல.
நம்மளோட நேரம் சரியில்லை. உதாரணத்துக்கு நமக்கு வந்து இப்போ ஒரு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? நிறைய பேர் சனீஸ்வர சனி திசை நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னாலே ரொம்ப பயந்துக்கிறாங்க. இப்போ தனிப்பட்ட முறையில என்னோட கருத்து அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த இருக்கிற நவ கிரகங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நம்ம மனதார முழு நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது நமக்கு நிச்சயமான நல்ல பலன்களை கொடுத்து நம்மளை அரவணைச்சு கை தூக்கி விடுற தெய்வங்கள் கிரகங்கள்னு பாத்தீங்கன்னா குருவும் சனீஸ்வரனும் தான். மற்ற கிரகங்கள்லாம் இந்த அளவுக்கு பலன் கொடுக்க முடியாது. இந்த குருவும் சனீஸ்வரனும் நீங்க முழு மனதோட நம்பிக்கையா வந்து, அதாவது பயப்படாம முழு அன்போடு நீங்க வணங்கும் பொழுது உங்க லைஃப்ல உங்க கூடவே இருந்து உங்களை நல்ல விதமா கை தூக்கி விடுவாங்க. ஆனா நிறைய பேர் சனீஸ்வரன் அப்படின்னாலே பயப்படுறாங்க. அப்படி கிடையாது. இந்த எந்திரங்கள் என்ன பண்ணுது? இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேன் இல்லையா, ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி நடக்குது இல்ல அஷ்டம சனி நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி சனி திசையில நீங்க பயப்பட வேண்டாம். அதற்கான பரிகார முறைக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்த யந்திரங்கள். இப்போ சனீஸ்வர யந்திரம் அப்படின்னு நம்ம கிட்ட ஒண்ணு நம்ம கொடுப்போம். இந்த சனீஸ்வர யந்திரம் நம்ம ஒரு வாடிக்கையாளருக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா இந்த சனீஸ்வர யந்திரத்தை எந்தெந்த நாட்கள்ல கண்டிப்பாக அதுக்கு நல்லா சுத்தம் பண்ணி அந்த யந்திரத்தை அதுக்கு பொட்டு சந்தனம் குங்குமம் வச்சு மலர் வச்சு மலர் தூவி என்ன மந்திரங்கள் சொல்லி வழிபடணும் எல்லாமே நாங்க கைட்லைன்ஸ் கொடுத்துருவோம். அதை நீங்க தொடர்ச்சியா வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் நல்ல பலன்கள் நடக்கும், தீய பலன்கள் எல்லாமே குறையும். ஏன்னா ஒரு கடவுளுக்கான ஒரு மந்திரம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த மந்திரத்தை வந்து எந்த முறையில ஒரு எந்திரத்துல வந்து நாம பொறிக்கணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டதான் இந்த எந்திரங்கள், இந்த மந்திரங்கள். இது எதுவுமே இன்னைக்கு காலகட்டத்தில் யாராலையும் உருவாக்கப்பட்டதில்லை. இது எல்லாமே ஆயிரம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால, பல நூறு வருடங்களுக்கு முன்னால உருவாக்கப்பட்டவை தான். ஸோ இந்த எந்திரங்கள், தாயத்துகள், இதெல்லாம் இந்த தாயத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரக்ஷன் சொல்லக்கூடிய அந்த தாயத்து தயாரிக்கிறதுக்கு, அந்த மை தயாரிக்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் மார்க்கெட்டில் டூப்ளிகேட் ஆள் இருப்பான், அவனை பற்றி நம்ம பேசுறது இல்லை. இப்போ நம்ம ஐயாலாம் வந்து ஐம்பது வருடத்துக்கு மேலே அனுபவம் உள்ளவர். அந்த மை தயாரிக்க அவ்வளவு பொருட்கள் இருக்குது, அவ்வளவு வேலை இருக்குது அந்த மை தயாரிக்கிறதுல. இப்போ அதே மாதிரி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த பில்லி சூனியம், பிளாக் மேஜிக், அடுத்தவன் குடி கெடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை நம்ம நவசக்தி பூஜா எந்திரத்தில் ஒரு நாளும் பண்றதில்லை. ஆனால் எந்திரங்கள் மூலமாவே உங்களோட எதிரி ஒருத்தன் இருக்கிறான், அவனை அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்காக வேலை பண்ணக்கூடிய எந்திரங்களும் இருக்குது, மந்திரங்களும் இருக்குது. அது நாம பண்றது இல்லை. அனுபவபூர்வமா நிறைய பேருக்கு, ஏன்னா நம்ம பெரியவர் வந்து ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த தொழிலில் இருக்கிறார். எத்தனையோ ஆயிரம் எந்திரங்களுக்கு மேல இது வரைக்கும் செஞ்சு எப்படி பார்த்தாலும் லட்சம் கஸ்டமர்களுக்கு மேல வந்துட்டு வாடிக்கையாளர்களுக்கு மேல அவர்கிட்ட வாங்கியிருப்பாங்க இது வரைக்கும்.
எல்லாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா நூத்துல ஒரு ஒரு பத்து பெர்சன்ட் வந்து சில பேருக்கு சில விஷயங்கள் நடக்காம போயிருக்கலாம். அதுக்கு நிறைய விஷயம் விஷயங்களும் அது உள்ள இருக்குது. நாங்க எந்த நாள்ல எப்படி வழிபடணும்னு சொல்றோம், எந்த மந்திரம் சொல்லி வழிபடணுன்றதை நீங்க கண்டிப்பா முழு நம்பிக்கையோட, முழு மனதோட, முழு அன்போட அந்த கடவுளை அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்த பரிகார எந்திரங்கள், இந்த பூஜை எந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையில் பலனை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம், கண்டிப்பா நடக்கும். அதனால வந்து இந்த பூஜை எந்திரங்கள் அப்படின்னா மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்கிட வேண்டாம். எப்படி கடவுளை போய் கோயில போய் நம்ம வந்து சாமி கும்பிடுறோம், எந்த மதத்தா சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, சர்ச் இருக்குது, மசூதி இருக்குது, இந்த கோயில்கள் இருக்குது, நாடு முழுக்க கோயில்கள் தான் இருக்குது. நம்ம கோயில்களில் போய் நம்ம வந்து தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வந்தாலே நமக்கு ஓரளவுக்கு மனசுல நிம்மதி கிடைக்கும், உடம்புல நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். என்ன காரணம்? தெய்வத்தின் மேல நம்ம முழு நம்பிக்கை வைத்து முழு மனதோடு நாம் அந்த மாதிரி வழிபட்டு வர்றதுதான். அதே மாதிரிதான் இந்த பூஜை யந்திரங்களும் முழு நம்பிக்கை வைத்து முழு மனதோடு அந்த தெய்வங்களுக்குரிய மந்திரத்தை சொல்லி நாம் வழிபடும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்மறை விஷயங்கள் நம் வாழ்க்கையிலிருந்து விலகி தூர ஓடும். நிறைய பேர் வந்து வியாபார தடை, கல்யாண தடை, வீட்டுல வந்து குடும்பத்துல வந்து எப்போதுமே நிம்மதி இல்லாம இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள். எனக்கு வேலையில ப்ரொமோஷனே வரல, எனக்கு வருமானமே இல்லை, நான் கடன்ல சிக்கி ரொம்ப தவிச்சிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகள்ல வந்து நம்ம நவசக்தி பூஜா எந்திரத்துல பூஜை எந்திரங்கள் வாங்கிட்டு போய் அதை வச்சு வணங்குறவங்க வந்து இன்னைக்கு நிறைய பேர் நல்ல முறையில இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து நம்மகிட்டயே வந்து நல்ல முறையில அதெல்லாம் சொன்னவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய ஆயிரக்கணக்கானவங்க இருக்கிறாங்க. அது அதனால இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம ஒரே வார்த்தையில ஒதுக்கி தள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கும் கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வழிபடுறவங்க இருக்கிற மாதிரியே கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவங்க, அதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்றவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அது எல்லாமே அவரவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. எங்களுடைய கருத்து, இந்த பூஜை யந்திரங்களை நீங்க கண்டிப்பாக முழு மனதோடு நம்பி வாங்கி அதற்கான மந்திரங்களை சொல்லி கடவுள்களை வழிபடும் பொழுது இது கண்டிப்பாக மூட நம்பிக்கை அல்ல, நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கை முன்னேறும். நாங்க அதே மாதிரி இந்த எந்திரங்கள் செய்யறதெல்லாம் இப்போ இப்போ உங்களை வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு நீங்க ஒரு வாடிக்கையாளர் எங்களை தொடர்பு கொள்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை வந்து அந்த அவுட்லைன்ல கேட்போம். இந்த மாதிரி இல்லையா, எனக்கு இந்த மாதிரி நல்ல பிரச்சனை இல்லை, வீட்டில் இந்த மாதிரி நிம்மதி இல்லை, எனக்கு நான் என்னோட தொழிலில் வந்து விருத்திக்கு வர முடியல, எனக்கு வந்து வருமானம் சரியான வருமானம் வரல, இல்லை நான் நிறைய கடன் பிரச்சனையில் இருக்கிறேன். அப்ப அதற்கு நம்ம என்ன எந்திரங்கள் வச்சு வழிபடலாம்? இந்த எந்திரங்களை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அந்த நபரோட, அதாவது வாடிக்கையாளர் நீங்க கால் பண்றீங்க அப்படின்னா உங்களோட ஜாதக விவரங்கள், நீங்க என்ன ராசியில பிறந்தீங்க, என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, இதெல்லாம் நாங்க கேட்டு வாங்கிப்போம். அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கான மந்திரங்கள் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எண்பது சதவீதம் எல்லா தகடும் ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்க அவரவர்களுடைய ராசி பலன்படி, நட்சத்திர பலன்படி ஒரு பத்து சதவீதம் மந்திரங்கள் வேறுபடும் எந்திரங்கள்ல.
அதுக்கப்புறம் நீங்க என்ன மந்திரம் சொல்லி எப்படி வழிபடணும்னு நாங்க சொல்லி தருவோம். நிறைய விஷயம் இருக்குது ஜோதிட சாஸ்திரத்துல. பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. பஞ்சபட்சி அப்படின்னாலே பாத்தீங்க அப்படின்னா ஐந்து விதமான பறவைகளை குறிக்கிறது. வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில், இப்படி ஐந்து விதமான பறவை. இந்த ஐந்து விதமான பறவைகள் வந்துட்டு ஒரு ஒருத்தனோட ராசிப்படி என்ன பட்சி, ராசி பட்சி, திதி பட்சி, அவனோட பிறந்த நட்சத்திரப்படி என்ன பட்சி, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த பட்சிகள் வந்து ஒரு நாள்ல பகல்ல அஞ்சு சாமம், ராத்திரி அஞ்சு சாமம். இந்த சாமங்கள்ல என்னென்ன வேலை பண்ணணும்னா அஞ்சு விதமான வேலைகள் பண்ணும். அந்த அஞ்சு விதமான வேலைகள்ல இரண்டு விதமான வேலைகள் அது பண்ற நேரம் அந்த ரெண்டு சாமம் மாறி மாறி ஒரு எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. அந்த நேரத்துல அந்த பட்சி நம்மள இருக்குது, நமக்கு ராட்சி பட்சி நட்சத்திர பட்சி இருக்குன்னா அந்த நேரங்களில் நம்ம ஏதாவது பண்ற காரியங்கள் எல்லாமே முழுசா வெற்றி பெறும். அது நடுவுல ஒரு வேலை பண்றது ஒண்ணு இருக்குது, அது பண்ணீங்கன்னா அது வெற்றி நடக்கலாம், தோல்வி நடக்கலாம். அதுக்கப்புறம் அதுல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா ரெண்டு வேலை பண்றது இருக்குது, துயில் சாவுன்னு சொல்லுவோம். அந்த பட்சி அந்த வேலை பண்ற நேரத்துல அந்த பட்சி நம்மளோட ராசி பட்சியா இருந்து நாமளும் அந்த நேரத்துல எந்த தொழில் தொடங்கினாலுமே துயில் பட்சியில நம்ம தொடங்கினா கூட பாத்தீங்க அப்படின்னா துயில் அந்த நேரத்துல துயில் தொழில் செய்யற நேரத்துல தொடங்கினா கூட ஓரளவுக்காவது வாய்ப்பு இருக்கும். சாவு தொழில் செய்யற நேரத்துல நம்ம செஞ்சோம் அப்படின்னா எந்த வேலையுமே உருப்படாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்றது கணித முறைப்படி உருவாக்கப்பட்டதான், புள்ளியியல் சாஸ்திரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ராசிக்காரர் நமக்கு வந்து இப்ப நீங்க ஒரு எந்திரம் கேட்கறீங்க அப்படின்னா உங்களோட ராசி பிரகாரம் இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் உங்களுக்கான எந்திரங்கள் நாங்க உருவாக்கி கொடுக்கறது. அதனால இந்த பூஜை எந்திரங்களை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நாங்க சொல்றோம், இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ஒதுக்க வேண்டிய வேலை கிடையாதுங்க. கண்டிப்பாக இதை நம்ம முழு நம்பிக்கையோட வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சு இல்லை நாங்க சொல்ற முறைகள்ல வந்து நீங்க அதை வணங்கி வாங்க, அந்த கடவுள்களை முழு நம்பிக்கையோட வாங்குங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் மற்றும் பல புதிய தகவல்களோட உங்க எல்லாரும் சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி நவசக்தி பூஜா யந்திரத்தின் சார்பாக விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.